அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honorary Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. முன்னாள் இராணுவத்தினர் சங்க அலுவலக கட்டிடத்தில் இருந்து மேற்கூரை சூரிய மின்சக்தி உற்பத்தி. இந்த உற்பத்தியினால் சங்க அலுவலகத்தின் மின்கட்டண குறைப்பு. இதில் மிக முக்கியமாக ஒவ்வொரு நாளும் பத்து டு பதினஞ்சு யூனிட் மின்சாரம் என்பது முன்னாள் இராணுவத்தினர் சங்க அலுவலகத்தில் இருந்து, அதாவது சங்க அலுவலக கட்டிடத்தில் இருந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு வழங்கக்கூடிய ஒரு பெரியதொரு வாய்ப்பு. இந்த சூரிய மின்சக்தி அமைப்பை, அதாவது சோலார் பிளான்ட் சிஸ்டத்தை சங்க அலுவலக கட்டிடத்தில் அமைக்க அமைப்பதற்கு தூண்டுகோலாக இருந்தவர், பின்புலமாக இருந்தவர், இதற்கு முக்கிய காரணம் என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. முன்னாள் இராணுவத்தினர் நலச்சங்க அலுவலக கட்டிடத்தில் மேற்கூரை சூரிய மின்சக்தி உற்பத்தி, Rooftop solar power generation in Ex-Servicemen Welfare Association office building. Aruppukottai Ex-Servicemen Welfare Association office building இதுதான். இதற்கு மேலே தான் அந்த சோலார் பவர் சிஸ்டம் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சோலார் பவர் பிளான்ட் சிஸ்டம் அமைப்பதற்கு முக்கிய காரணம், பின்புலமாக நிதி உதவி செய்தவர் யார் என்று கேட்டால் கர்னல் சூரியகுமார் இம்மானுவல், ஓய்வு, திருச்சி, கோர் ஆஃப் சிக்னல்ஸ். அவர்களுடைய முக்கிய எண்ணமே அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் நல சங்க சேவை வந்து எப்பொழுதும் தொடர வேண்டும். அறிவிக்கப்பட்ட அறிவிக்கப்படாத மின்தடை இருந்தாலும் சங்க சேவையில் எந்த விதமான தடங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக அதை எடுத்து கூறி அவர்கள் வந்து இந்த சோலார் பவர் சிஸ்டத்தை சங்க அலுவலக கட்டிடத்தில் அமைப்பதற்கு முழு நிதி உதவியும் செய்தார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக் மற்றும் அருப்புக்கோட்டை எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் சார்பாக மிக்க மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, அத்துடன் இந்த சோலார் பவர் சிஸ்டத்தை இயக்கி வைப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களை விருதுநகர் சந்தித்து அவர்களுக்கு அழைப்பு விடுத்த போது அந்த அழைப்பை ஏற்று விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் முனைவர் வி ப ஜெயசீலன் அவர்கள் சங்க அலுவலக கட்டிடத்திற்கு வந்து அதை இயக்கி கொடுத்தார்கள். அவர்களுக்கும் தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக் மற்றும் அருப்புக்கோட்டை சங்க உறுப்பினர்கள் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுதான் மூன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாவட்ட ஆட்சியர் திரு ஜெயசீலன் அவர்கள் வரும்போது அவர்களை சங்க நிர்வாகிகள் வரவேற்கும் காட்சி. வரவேற்ற பின்பு சங்க அலுவலக கட்டிடத்தில் அலுவலகத்தில் சங்க தலைவர் பொறுப்பு ஆனரி கேப்டன் திரவியம் அவர்கள் அவர்களுக்கு பூங்கொடுத்து கொடுத்து கௌரவிப்பு செய்தார்கள். அடுத்தபடியாக சங்க செயலாளர் சுபேதார் மேஜர் ஆல் லெப்டினன்ட் சுகுமார் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பு செய்த காட்சி. அதன் பின்பு அவர்கள் அந்த சோலார் பவர் பிளான்ட் சிஸ்டத்தை இயக்கி வைத்த காட்சியை பார்க்கின்றோம். அதன் பின்பு சங்க அலுவலகத்தில் உள்ள விசிட்டர் புக்கில் அவர்களை கருத்துக்களை பதிவு செய்து தேநீர் விரிந்து சங்க நிர்வாகிகளுடன் அவர் ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கொண்டு இந்த அருப்புக்கோட்டை எக்ஸர்வீஸ்மென் வெல்ஃபேர் சங்க சேவையை பாராட்டி, அத்துடன் முக்கியமாக இந்த அருப்புக்கோட்டை சங்க அலுவலக கட்டிடத்தில் சோலார் பவர் பிளான்ட் அமைப்பதற்கு அனைத்து நிதி உதவிகளையும் வழங்கிய கர்னல் சூரியகுமார் இம்மானுவேல் சாப் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்து வாழ்த்தி வணங்கி சென்றார்கள். திரும்பவும் அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் நலசங்க மற்றும் தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக் சார்பாக இந்த சோலார் பவர் பிளான்ட் சிஸ்டத்தை அருப்புக்கோட்டை எக்ஸர்வீஸ்மென் வெல்ஃபேர் ஆஃபீஸ் பில்டிங்கில் அமைத்து கொடுத்த லெப்டினன்ட் கர்னல் சூரியகுமார் இம்மானுவேல் கோராப் சிக்னல் அவர்களுக்கும், இதை இயக்கி வைத்த மாவட்ட ஆட்சியராக இருந்த ஜெயசீலன் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.